ஆனா இந்த இந்திய அரசியல் வரலாற்றிலே ஒரு கவுன்சிலர் கூட ஆக யோக்கியதை இல்லாத, ஒரு கவுன்சிலர் கூட ஆகாத ஒருத்தன் பலாயிரம் கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்காரு. பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து அண்ணாமலையார் சேம்பர்னு ஒரு பெரிய பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காருங்க. இதுக்கெல்லாம் ஏது பணம்னு தெரியல. இவன் ஊரெல்லாம் கேள்வி கேட்கிறான். அண்ணாமலையோட அக்கா புருஷன் சிவகுமாருக்கு இன்னைக்கு வந்து இருநூத்தி நாற்பது கோடி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி மட்டும் ஏமாத்தி இருக்கிறதா சொல்றாங்கன்னா, அப்ப எத்தனை கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கணும், அப்ப எத்தனை கோடி ரூபாய் அந்த பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கணும். ed raid வந்து கரிகாலனை போய் தோண்டுனா அது எங்க போய் முடியுது அப்படின்னா கேசவநாயகத்தோட பிஏ கிட்ட போய் முடியுது, கமலாலயத்துல போய் முடியுது. உடனே இடி நாங்க தெரியாம வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி உள்ள போயிட்டு டீ குடிச்சு வெளியே வந்த கன்றாவியும் நம்ம பி எல் சந்தோஷுக்கு ஒரு கணிசமான தொகை போயிருக்குன்னு சொல்றாங்க. அந்த கணிசமான தொகை வந்து Annamalai மூலியமா தான் போயிருக்குன்னு சொல்றாங்க. அந்த கணிசமான தொகையை வச்சு அந்த பி எல் சந்தோஷ் போட்ட கனவு என்ன தெரியுமான, பத்து ஸ்டேட்டுக்கு மேல இவனுக்கு பிசினஸ் இருக்குன்னு ஒரு இடத்துல மட்டும் ஆயிரம் கோடி ரூபாய் அந்த பணம் வந்து கையாளப்பட்டிருக்கு. அந்த பணம் வந்து அங்க வந்து விளையாடப்பட்டிருக்கு, விளையாண்டுட்டு இருந்திருக்கு. பேரை எவ்வளவு துணிச்சலா வச்சிருக்கான் பாருங்க, அண்ணாமலையார் சேம்பர். நான் கேக்குறேன், டேய் Maridhas, சோத்துல உப்பு போட்டுதான் நீ திங்கிறியாடா? அப்ப ஒரு வருஷம் நீ பேசாம வச்சிருந்தனா அப்ப யாரை ஏமாத்துறதுக்கு நீ பேசாம வச்சிருந்த? எல்லா ஃபைல் எங்கள்கிட்ட தான் இருக்கு, பொத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு சொல்றதை மட்டும் செய்ய, ஏதாவது பண்ண கட் பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு டெல்லி வந்து Annamalai ய வந்து மிரட்டுறதுக்காக nirmala sitharaman தரப்பு, கே டி ராகவன் தரப்பால் செய்யப்பட்ட விஷயம்தான் இந்த வந்து இன்கம் டாக்ஸ் ரைடுங்க. Maridhas ஐ கூப்பிட்டு, தம்பி நீ சாத்திக்கிட்டு உட்கார்றா தம்பி, இங்க டீலிங் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இதை பத்தி நீ பேச வேணாம், உனக்கு கொடுத்த வேலை என்னமோ அதை மட்டும் நீ செஞ்சுட்ட, நீ ஒரு யூடியூபர் தான் அப்படின்னு Maridhas ஐ கூப்பிட்டு டெல்லி தலைமையிடமே வந்து லாக் பண்ணிருச்சுன்னா ஆர் எஸ் எஸ் தலைமையிடமே லாக் பண்ணிருச்சு.
தேவையில்லை நிறுத்துன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றார். அவருக்கு அந்த வேண்டிய அந்த நபர்கள் யார்? குருமூர்த்தியா, கே டி ராகவனா, நிர்மலா சீதாராமனா, யார்?
அந்த முக்கியமான தரப்பு வேற யாரும் கிடையாது. இதுவரைக்கும் Maridhasக்கு சட்ட பாதுகாப்பு செஞ்சு கொடுத்தது, இதுவரைக்கும் Maridhasனுடைய ட்ரஸ்டுக்கு பெரிய அளவுல ஃபண்ட்ஸ் எடுத்து கொடுத்த.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சத்யபிரபு அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் நேற்று Maridhas அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார்.
அண்ணா வணக்கண்ணே.
விலகிக் கொள்கிறேன், யாருக்கும் தொல்லை இல்லாமல் விலகிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அரசியலிலிருந்து விலகுகிற, அரசியலுங்கிறது எனக்கு ஒரு பெரிய ப்ரெஷரா இருக்குது அப்படின்லாம் சொல்றாரு. Annamalai குறித்து அல்லது Annamalaiயுடைய அக்கா கணவர் சிவகுமார் குறித்தும் அவர் நிறைய டாக்குமெண்ட்ஸ் வெளியிட்டார், ஆதாரங்கள் வெளியிட்டார். கிட்டத்தட்ட இருநூத்தம்பது கோடி ரூபாய்க்கு மேல வந்து அவங்க சொத்து வாங்கியிருக்கிறாங்க, இருநூத்தி நாற்பது கோடி ரூபா வருமான வரி கட்டலை. வருமான வரி கட்டலைன்னா இப்ப வருமானம் எவ்வளோ? இருநூத்தி நாற்பது கோடிக்கு வருமான வரி கட்டலைன்னா வருமானம் எட்நூறு கோடியே தாண்டுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெரிய அளவுல வந்து கருப்பு பணம் புழங்கி இருக்குது அப்படிலாம் அந்த ஆதாரங்கள்லாம் தொடர்ந்து எடுத்து பேசிட்டு இருந்தார். பரவாயில்லையே, தன்னுடைய கட்சி தலைவரையே ஏத்து ஃபைட் பண்றாரு அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தா திடீர்னு பார்த்தா எனக்கு வேண்டியவங்கெல்லாம் என்னை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க, மன காயத்தை ஏற்படுத்தி விட்டது அப்படிலாம் சொல்றாரு. என்ன நடந்தது?
என்ன பரமா பயந்துட்டியா பரமா Maridhas? டேய், ஒருத்தங்க வந்து மக்கள் கிட்ட நின்னு ஓட்டு வாங்கி அவங்க வந்து எம்பி ஆகி எம்எல்ஏ ஆகி, இல்ல இன்னும் சொல்ல போனால் ஸ்டேட்லயோ இல்ல வந்து சென்ட்ரல்லையோ வந்து மந்திரியாகி பணம் சம்பாதிச்சத நாம பார்த்திருப்போம். அதன் சார்ந்த ஆட்கள் எல்லாம் பார்த்திருப்போம். இப்ப இப்ப வரைக்குமே இருக்கு. ஆனா இந்த இந்திய அரசியல் வரலாற்றிலே ஒரு கவுன்சிலர் கூட ஆக யோக்கியதை இல்லாத, ஒரு கவுன்சிலர் கூட ஆகாத ஒருத்தன் பலாயிரம் கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்கான்னா இதை நாம ரொம்ப மைன்யூட்டா பார்க்கணும். அந்த நபர் யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அவர்தான் முன்னாள் காக்கி சட்டை போட்டவர், இந்நாள் ஒன்னா நம்பர் திருடர் அப்படி வச்சுக்கலாம். என்னடா அவன் இந்த மாதிரி பேசுறானே நீங்க நினைக்காதீங்க. Annamalai வந்து எங்க அப்பாவோட எங்க அப்பா அம்மாவோடைய வேலை வந்து விவசாயம் தான். நான் வந்து சின்ன வயசுல வந்து ஆடு மாடு எல்லாம் மேய்ப்பேன் அப்படின்னு சொன்னதை நம்ம பார்த்திருப்போம். அடுத்தது பாத்தீங்கன்னா Annamalai வந்து கஷ்டப்பட்டு நான் வந்து கோயம்புத்தூர்ல படிக்கும் பொழுதுலாம் நான் அவ்வளோக்கா சாப்பிடக்கூட மாட்டேன் அப்படின்னு பேசினதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அடுத்தது அவர் வந்து கர்நாடகா ஐபிஎஸ்ஆ போனாரு. அங்க ஒரு வந்து பெண்ணினுடைய வந்து ரேப் கேஸை ஹேண்டில் பண்றதுல ஏற்பட்ட ஒரு மன உளைச்சல்ல வேலையை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னதை நம்ம பார்த்திருப்போம். அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு மாச வீட்டு வாடகையில இருந்து நான் சாப்பிடுற செலவுல இருந்து பெட்ரோல் டீசல் செலவு வரைக்கும் என்னுடைய நண்பர்கள் தான் கொடுக்குறாங்கன்னு சொன்னதை பார்த்திருப்போம். இதெல்லாம் Annamalai யா சொன்னது, வேற யாரும் சொல்லல, Annamalai யா சொன்னது. இப்ப Annamalai யை பத்தி நாம வந்து அவர் சார்ந்த இடங்கள்ல விசாரிச்சோம்னா மிடில் கிளாஸும் இல்லாம பெரிய அளவுல அப்பர் கிளாஸ் இல்லாம அதுக்கு இதுக்கு வந்து என்ன ஒரு வந்து இடை இடைப்பட்ட இடத்துல உள்ள ஒரு சாதாரண விவசாய குடும்பம். அதாவதுன்னா விவசாய குடும்பம். காலையில இருந்தா காலையில ஆடு மாடு இது பண்றது, அப்புறம் காடு விவசாயம் பாக்குறது, அதுக்கப்புறம் வந்து மாட்டை பீஸ் இது என்னது மாட்டை கட்டுறது, பால் பீசுறது, பாலை கொண்டு போய் இதுல சொசைட்டில ஊத்துறது. அந்த ஊர்ல ஒரு வந்து முப்பது நாற்பது ஏக்கர் வந்து இடம் வச்சிருக்கக்கூடிய ஒரு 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 வந்து ஃபேமிலி. இது வந்து Annamalai வந்து சார்ந்தவங்க வந்து நம்ம கிட்ட சொல்றது, ஊர்ல உள்ளவங்க சொல்றது. அடுத்தது Annamalai யினுடைய வந்து அக்கா கணவர் பேர் வந்து சிவகுமார். நம்ம வந்து நான் போன வருஷமே பேசியிருக்கோம். அவர் வந்து ஹீரோ ஸ்பிளண்டர் பைக்ல போன சிவகுமார் வந்து இன்னைக்கு ஃபார்ச்சுனர்ல வந்து போய்கிட்டு இருக்காருங்க. நாலஞ்சு கார்ல சுத்துறாரு, ஆளு வேற மாதிரி ஆயிட்டாரு. இதுக்கெல்லாம் பணம் எங்க இருந்து வருதுன்னு தெரியல, எப்படி வந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு நாம இது வந்து சம்பந்தமா வந்து போன வருஷமே நம்ம பேசியிருக்கோம்.
ஆமா, குவாரி ஆரம்பிக்கும் போதே பேசணும், மணல் எங்க இருந்து வருது அப்படிலாம் பேச பேசி
நம்ம ஒரு நம்ம போன வருஷமே ஆமாண்ணு.
ஆமாண்ணே, ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து இவரு வந்து ஃபார்ச்சுனர்ல போறாரு, வண்டி வச்சு இது சம்பந்தமா பேசணும். அடுத்தது நாம பேசணும், இப்படிப்பட்ட ஒரு ஒரு நபர் வந்து பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து அண்ணாமலையார் சேம்பர்னு ஒரு பெரிய பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காருங்க. இதுக்கெல்லாம் ஏது பணம்னு தெரியல. இவன் ஊரெல்லாம் கேள்வி கேட்கறான், இவன் மச்சானுக்கு வந்து எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சுன்னு கேட்கறதுக்கு இவனுக்கு தெரியலையா, இல்ல வாயில நாக்கு கிக்கு இல்லையா அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம். இதெல்லாம் வந்து நாம பேசுனது, மக்கள் பேசுனது, Annamalai வாயால சொன்னது, Annamalai கூட உள்ளவங்க சொன்னது, அண்ணாமலையினுடைய ஊர்க்காரர்கள் சொன்னது, அண்ணாமலையினுடைய பின்புலத்தை. இப்படி உள்ள Annamalai, அண்ணாமலையோட அக்கா புருஷன் சிவகுமாருக்கு இன்னைக்கு வந்து இருநூத்தி நாற்பது கோடி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி மட்டும் ஏமாத்தி இருக்கிறதா சொல்றாங்கன்னா, அப்ப எத்தனை கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கணும், அப்ப எத்தனை கோடி ரூபாய் அந்த பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கணும்? இதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஒண்ணு, அவனுங்க அண்ணாமலையார் சாம்பர் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து திண்டுக்கல் மாவட்டம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா புளியம்பட்டிங்கிற ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணிருக்கானுங்க. அந்த அண்ணாமலையாருங்கிற சாம்பர்ல இவனுங்க என்னென்ன பண்ணிருக்கானுங்க பாருங்க. அங்க அங்க இருக்கக்கூடிய மணலெல்லாம் தோண்டி அதற்கு கீழே இருக்கக்கூடிய கல்லை வந்து வெட்டி வித்திருக்கானுங்க. அதாவதுன்னா கனிம வளம் கொள்ளை. அடுத்தது இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா செம்மண்ணெல்லாம் நோண்டி செம்மண்ணெல்லாம் வித்திருக்கானுங்க. இது என்னது அப்படின்னா மணல் திருட்டு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா மணல் மாஃபியான்னு சொல்லக்கூடிய கரிகாலன் ரத்தனம் அங்க இருக்கக்கூடிய மணல்லாம் இந்த சேம்பருக்கு எப்படா வந்துச்சு, இந்த சேம்பர்ல வந்து போயிருக்கு. அப்ப இது என்னது, மணல் மாஃபியாக்கள் கூட உள்ள ஒரு கூட்டுறவு. நம்ம லாஸ்டே பார்த்தோம்னா ed raid வந்து கரிகாலனை போய் தோண்டுனா அது எங்க போய் முடியுது அப்படின்னா கேசவநாயகத்தோட பிஏ கிட்ட போய் முடியுது, கமலாலயத்துல போய் முடியுது. உடனே ஈடி நாங்க தெரியாம வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி உள்ள போயிட்டு டீ குடிச்சு வெளியே வந்த கன்றாவியையும் நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட கேவலத்தையும் நம்ம பார்த்தோம். அப்ப ஒருத்தர் வந்து முன்னாள் ஐபிஎஸ்ன்னு நான் மக்களுக்காக தான் என் வேலையை விட்டுட்டு வந்துருக்கேன்னு இன்னைக்கு மக்களுக்கு சரியான கட்சினா பாஜக தான் சொல்லி மொத்த பேருக்கும் பட்டைய போட்டு ராமம் போட்ட கதை தான் இப்ப நீங்க என்கிட்ட வந்து கேட்ட கேள்வின்னு. ஆனா சாதாரணமா நம்ம அந்த விஷயத்த பார்க்க கூடாதுன்னு ஒருத்தன் வந்து ஒரு ஆனா அதுக்காக யாரும் வந்து பிசினஸ் பண்ணக்கூடாதா, புதுசா தொழில் ஆரம்பிக்க கூடாது சாமானியர்கள்லாம் அப்படின்னா அப்படி சொல்ல வரல. கண்டிப்பா சாமானியர்கள்லாம் மேல வரணும், பிசினஸ் ஆரம்பிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஆனா இவன் திருட அயோக்கிய, இவன் திருட அயோக்கிய, இவனுக்கு ஏன் இவ்வளவு பணம், ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அந்த இடத்துல மட்டும் இவனுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க, அந்த இடத்துல மட்டும்.
Maridhas சொல்றது அது தொழில் தொடங்குவது தொழில் செய்யறது அப்படிங்கிறது இல்ல, அவர்களுக்கு வரக்கூடிய இல்லீகலா வரக்கூடிய பணத்தை லீகலா மாத்துறதுக்கான ஒரு தொழிலை கணக்கு காட்டுறதுக்கு தான் அந்த தொழில். ஆமா, அதுலயுமே மோசடி பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ற. அப்படி
அதானே சாமானியர்களா இருந்தா அவன் பேங்க்ல போய் லோனை வாங்கி பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்குள்ள என்னென்ன வந்து கதையாகுதுன்னு நமக்கு தெரியும். இப்ப Annamalai மாதிரியான ஒரு வந்து குடும்ப பின்னணியில ஒருத்தரால வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய் லோன் வாங்கி பிசினஸ் பண்ண முடியும். ஆயிரம் கோடி ரூபாய் எப்படி பணம் வந்திருக்கும் அப்படின்னா, இவன் சொல்ற அந்த பினாமி பணம் எல்லாம் அடுத்ததுன்னு இங்க வந்து இந்த அமர் பிரசாத் ரெட்டி இவனுக்கெல்லாம் சேர்ந்து பிளாக்மெயில் பண்ணி பணம் போடுறானுங்க பணம் போடுறானுங்க நம்ம சொன்னோம்ல. அதாவது அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் மந்திரிகள், இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிசினஸ் மேன், இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் உனக்கு வந்து ஐடி ரைடு வந்துரும், உனக்கு இடி ரைடு வந்துரும், உன்னை சிபிஐ கேஸ்ல இருந்து காப்பாத்துறேன், எனக்கு இவ்வளவு ஃபண்டு கொடு நான் பாத்துக்கிறேன்னு போட்ட பணமே ஏகப்பட்ட பணம். அதே மாதிரி நாம சொல்லியிருந்தோம், கோயம்புத்தூர் எலெக்ஷன்ல நிக்கும் பொழுது Annamalai ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல பணம் வசூல் பண்ணதை நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து நாம சொல்லியிருக்கோம். ஏன்னா இன்னும் ஒரு கணக்கு ஒண்ணு சொல்லுதுன்னா, இங்க இருந்து அதாவது இன்னைக்கு பாஜகவினுடைய அகில பாரத பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய, பொதுச் செயலாளர்னா அமைப்பு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பி எல் சந்தோஷுக்கு ஒரு கணிசமான தொகை போயிருக்குன்னு சொல்றாங்க. அந்த கணிசமான தொகை வந்து Annamalai மூலியமா தான் போயிருக்குன்னு சொல்றாங்க. அந்த கணிசமான தொகையை வச்சு அந்த பி எல் சந்தோஷ் போட்ட கனவு என்ன தெரியுமான?
இல்ல, அவரு
பிரதமர் கனவு, பிரதமர் கனவு, பிரதமர் கனவு. ஒருவேளை நாம வந்து ஆர் எஸ் எஸ் வந்து இது ஆர் எஸ் எஸ் வந்து நாம வந்து மற்ற சாதியினருக்கு வந்து கொடுத்தது போதும், இப்ப திரும்பவும் பார்ப்பனி ஆதிக்க வேணும்னு நினைச்சு ஒரு வந்து பிராமின் கேண்டிடேட்டை நிப்பாட்டணும்னு நினைச்சா நான் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கேன். அப்ப நான் வந்து நான் வந்து பி எம் கேண்டிடேட்டா என்னை ஆர் எஸ் எஸ் முன்னிறுத்துதுன்னா நமக்கு பணம் வேணும்டா தம்பி அப்படின்னு பி எல் சந்தோஷ் வந்து கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க Annamalai தரப்பு நாங்க ஒரு பக்கம் பாத்துக்கிறோம் சொல்லி இங்க தமிழ்நாட்டுல Annamalai தரப்பும் கர்நாடகாவில சிடி ரவி தரப்பும் நம்ம வந்து சவுத் இந்தியாவில இருந்து ஒரு கணிசமான தொகையை ரெடி பண்ணி கொடுத்திருக்கிறதா தகவலை நம்ம ஃபர்ஸ்டே பேசியிருக்கோம். அப்ப பிரதமர் கேண்டிடேட்டா நிக்கிறதுக்கே பணம் எங்க இருந்து போயிருக்குன்னா அப்ப இவன் எவ்வளவு சம்பாதிச்சிருப்பான்னு நீங்க பாத்துக்கோங்க. பத்து ஸ்டேட்டுக்கு மேல இவனுக்கு பிசினஸ் இருக்குன்னு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரினுடைய மனைவி என்னுடைய வந்து சகோதரி சுகந்திக்கும் இவனுடைய வீட்டுக்காரம்மா அகிலாங்கிறவங்களும் வந்து கூட்டு பிசினஸ் பண்றாங்க. எப்படி இவனுக்கு இவ்வளவு பணம்? ஒரு சாதாரண ஐபிஎஸ் ஆபீசர் கேடர்ல இருந்து நீ வந்திருக்க. ஒரு சாதாரண ஐபிஎஸ் ஆபீசர்னா ஒரு கோடி ரெண்டு கோடி வந்து அதாவது இது நான் ஒரு கோடி ரெண்டு கோடி ஏத்துக்கலாம், மூணு கோடி ஏத்துக்கலாம். அதெல்லாம் தாண்டி நீ வந்து இந்த பேங்க்ல லோன் வாங்கி பண்றோம்னா ஒரு அஞ்சு கோடி அதிகபட்சமே வந்து பத்து கோடி அதிகபட்சமே, அதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி இருக்கும் பொழுது ஒரு இடத்துல மட்டும் ஆயிரம் கோடி ரூபாய் அந்த பணம் வந்து கையாளப்பட்டிருக்கு. அந்த பணம் வந்து அங்க வந்து விளையாடப்பட்டிருக்கு, விளையாண்டுட்டு இருந்திருக்கு. பேரை எவ்வளவு துணிச்சலா வச்சிருக்கான் பாருங்க, அண்ணாமலையார் சேம்பர். அப்ப இவன் எவ்வளவு பெரிய தற்குறியா இருப்பான் பாருங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம எல்லாத்தையும் வந்து பேசிக்கிட்டு இருக்கோமே.
யார் ஓனரோ உங்க பேர் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வச்சுட்டாரான்னு தெரியல.
Annamalai தான் ஓனர். சிவகுமார் ஏது பணம், சிவகுமார் ஏது காசு? நான் கேட்கிறேன், சாதாரண பைக்ல போற சிவகுமார், மிடில் கிளாஸ் லைஃப் வாழ்ந்த சிவகுமார் எப்படி இன்னைக்கு இவ்வளவு இடத்துல இருக்க முடியும்?
Maridhas ஒண்ணு சொல்றாரு இல்லையா, அது வந்து இது Annamalai யோட பணம் தான் என்பது நிரூபிக்கப்படலை, அதுக்கு ஆதாரம் சொல்ல முடியாது. ஆனா அவர் திமுக கார ஒருத்தரோட பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறார், அப்படி அவர் வந்து இன்னொரு அமைச்சருக்கு பினாமியா இருக்கிறாரு, அதனால திமுகவுக்கு ஒரு பினாமியா இருக்கிறாரோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது அப்படிலாம் சொல்றாரு.
நான் கேட்கிறேன், டேய் Maridhas, சோத்துல உப்பு போட்டு தான் நீ திங்கிறியாடா? இல்ல கேக்குற, சோத்துல உப்பு போட்டு தான் நீ திங்கிறியா? பெரிய அண்ணா அண்ணா நானும் அந்த பேட்டியை பார்த்தேன். அதாவது மக்களே, இந்த திமுக காரன் வெக்கம் இல்ல, அதிமுக அப்படி இல்லை, இவ்வளவு இப்படி இல்லை, இந்த இதெல்லாம் போட்டு ஒழிக்கணும், இதெல்லாம் போட்டு கிழிக்கணும். ஆனா பாஜக நல்ல கட்சி, பாஜக கேவலமான கட்சி, பல்லான கட்சின்னு நாட்டு மக்களே சொல்லுது. ஒருத்தரை மாநில தலைவரா போட்டவனே நீ எங்கேயா போய் உட்கார்ந்துருக்கான். அதுல இன்னொரு வார்த்தை சொல்றாருன்னு, சபரீசனை வந்து இது பண்ணி பேசினா திமுகவை நீங்க சம்பந்தப்படுத்தி பேசுறீங்கன்னு ஒருத்தர் கேட்கிறாரு. அப்ப இந்த மாதிரி ஏன்டா அங்க பேசலன்னா, இல்ல அதை நம்மளால சொல்ல முடியல. எப்படி உன்னால சொல்ல முடியல? வாயில என்ன வச்சிருக்க? கொழுக்கட்டை வச்சிருக்கியா? வேற என்ன வச்சிருக்க வாயில?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்துருச்சு, நாங்க தான் கொஞ்சம் தாமதித்து ரெய்டு வந்தது பிறகு வெளியிடலாம் அப்படின்னு இருந்தோம்.
நீ அவ்வளவு பெரிய யோக்கியனா இருந்தா, எனக்கு நல்லதுதான் நடக்கணும்னு நினைக்கிறவனா இருந்தா, அந்த ஃபைல் வந்த அன்னைக்கே நீ வந்து பேசியிருக்கணுமா இல்லையா? இந்த விஷயம் என்னைக்கு? அப்ப ஒரு வருஷம் நீ பேசாம வச்சிருந்தனா அப்ப யாரை ஏமாத்துறதுக்கு நீ பேசாம வச்சிருந்த? அப்ப இன்னைக்கு யாரை ஏமாத்துறதுக்கு நீ பேசுற? அப்புறம் திரும்ப இனிமே நான் பேச மாட்டேங்கன்னு யாரை ஏமாத்துறதுக்கு நீ சொல்ற? அதாவது Annamalai யை வந்து எவ்வளவு தப்பானவனோ அதே மாதிரி இவனும் வந்து ஒன்னா நம்பர் தப்பானவன் தான். இதுல வந்து சார் சொல்றாரு, Maridhas சொல்றாரு, நான் இனிமேட்டுக்கு வந்து நேரடி அரசியலுக்கே வரல. இப்ப மட்டும் நீ எங்க வந்திருக்க நேரடி அரசியலுக்கு? நீ எங்க வந்திருக்க நீ முதல்ல?
ஆக்சுவலா கட்சியில வந்து துணைத் தலைவர் பதவி கொடுக்கறதாக அவருக்கு ஒரு ஒரு வாய்ப்பு ஒன்று இருந்தது. Annamalai தடுத்துக்கிட்டு இருக்கிறாருங்கிறது தான் பிரச்சனை. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மோதலுக்கு காரணமே அதுதான்.
அடுத்த மாநில தலைவரே Maridhasங்கிறது வந்து ஸ்டாண்ட்ல இருந்துச்சுன்னு, அதனாலதான் Maridhas நீ ஒரு யூடியூபர், நீ ஒரு யூடியூபர், நீ ஒரு யூடியூபர்னு அவனுக்கு கோட் பண்ணாங்க.
இல்ல இல்ல ரைட்,
அந்த Maridhas ஒத்துக்கிறான், நான் ஒரு யூடியூபர் தான், விட்டுருங்க.
Annamalai க்கு ரூட்டு தெரியும்ல, அடுத்து மாநில துணைத் தலைவர்னா அடுத்து எங்க வருவார்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அவரை வந்து வார் ரூமை வச்சு அடி அடின்னு அடிச்சாங்க. ஆனா இப்போ Annamalai ஜெயிச்சிட்டாருங்கிற மாதிரில இருக்குது. இப்போ அவர் வந்து அவ்வளவு ஆதாரங்கள் அம்பலப்படுத்தி இருக்கிறாருனாலும் கூட Maridhasுக்கு ஆதரவு இல்லை அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இருக்குது. எனக்கு கிட்டத்தட்ட அவருக்கு இன்னும் அடுத்த தலைவருங்கிறது அவர் கிடையாது, Maridhasுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது, ஒதுங்கிக்கிறேங்கிற மாதிரி சொல்றாரு.
Maridhasுக்கு முதுகெலும்பு இல்லைன்னு நான் சொல்றேன், Maridhasுக்கு திராணி இல்லைன்னு சொல்றேன், நீ ஒரு மனுஷனே கிடையாதுன்னு சொல்ற, நீ ஒன்னா நம்ம டுபாகூர்னு சொல்ற. நீ வந்து அதாவது நீ எந்த கட்சி சார்பா இருக்கியோ அந்த கட்சிக்கு உண்மையா இல்ல, நீ மக்களுக்கு உண்மையா இல்ல. ஆனா இந்த ஐடி ரைடே எதுக்குன்னா Annamalai யை வந்து பணிய வைக்கிறதுக்காக தானே. இந்த ரைடு, இந்த இந்த வந்து அண்ணாமலையார் சாம்பர் விவகாரம், சிவகுமார் விவகாரம், இந்த வந்து அண்ணாமலையினுடைய வந்து ஃபேமிலி அசட்ஸ் விவகாரம் பிரச்சனை. இப்ப அவங்களுடைய வீட்டுக்காரம்மா அகிலா வந்து நாலு பேர் கூட சேர்ந்து கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் வந்து இது தொலைவுல வந்து நூறு கோடி ரூபாய்க்கு மேல ஒரு சொத்தை வாங்கியிருக்குன்னு சொல்றாங்கண்ணே. அப்ப இப்படி வந்து பல பிரச்சனைகள்லாம் வந்து அங்கங்க வருதுன்னு. இன்னொன்னு, கே டி ராகவனை Annamalai டச் பண்ணது பெரிய தப்பு. இதை நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம், அந்த தரப்பு சும்மா விட மாட்டாங்கன்னு. அந்த தரப்பு யாருன்னா nirmala sitharaman, இங்க உள்ள காஞ்சிமட தரப்பு. இந்த வந்து மாரிதாசும் அந்த சேம் தரப்பு தான். இப்ப இவங்களுக்கு வந்து Annamalai ய வந்து அட்டாக் பண்ணணும், பேசணும் அப்படின்னா, Annamalai ய வந்து நாம பணிய வைக்கணும் அப்படின்னா அண்ணாமலையினுடைய தப்புக்களை வந்து தங்களுடைய கைக்கு கொண்டு வரணும். அதற்காக எடுத்துக்கிட்ட ரூட்டு தான் அந்த ரூட்டுன்னு. அதற்காக தான் மாரிதாசையும் பேச வச்சாங்க, ஃபர்ஸ்ட் பேச வச்சாங்க. இப்ப Annamalai நான் உங்களுக்கு எந்த விதத்திலையும் நான் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேங்க, நான் உங்க பிரச்சனைக்கு வர மாட்டேங்க, இப்போதைக்கு இதை பத்தி பெருசா பேச வேணாங்க, ஆளை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு Annamalai போய் நாங்க இதுன்னு அண்ணாமலையோடைய வந்து தரப்பு வந்து பி எல் சந்தோஷ வச்சு மோடி கிட்டயோ இல்ல அமித்ஷா கிட்டயோ வந்து பேசி முடிச்சிருந்தா மாரிதாசை கூப்பிட்டு, தம்பி நீ சாத்திக்கிட்டு உட்கார்றா தம்பி, இங்க டீலிங் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இதை பத்தி நீ பேச வேணாம், உனக்கு கொடுத்த வேலை என்னமோ அதை மட்டும் நீ செஞ்சுட்ட, நீ ஒரு யூடியூபர் தான் அப்படின்னு மாரிதாசை கூப்பிட்டு டெல்லி தலைமையிடமே வந்து லாக் பண்ணிருச்சுன்னா ஆர் எஸ் எஸ் தலைமையிடமே லாக் பண்ணிருச்சு. நீ பேசாத, நீ பேசாத, பேசினது போதும், நீ பேசாத அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு தேவை Annamalai ய வந்து பணிய வைக்கணும், பணிய வச்சுட்டாங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, இந்த சண்டை வந்து பல வருஷமா வந்து Annamalai ய வந்து எப்படா வீழ்த்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கும் பொழுது Annamalai தானா, இன்னும் சொல்ல போனால் தற்கூடித்தனமா இவ்வளவு சொத்துக்களை சேர்த்துக்கிட்டு வெளிப்படையா தன் அக்கா புருஷன் அங்க போய் உட்கார வச்சதால், இது வெளிப்படையா தன்னுடைய அக்கா புருஷன் அங்க போய் வந்து உட்கார வச்சதுனால் வந்த வேணான்னு நான் சொல்றேன். மாரிதாஸ்க்கு வந்து உண்மையாலுமே திராணி இருந்தா, முதுகெலும்பு இருந்து இருந்தா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீ அந்த ஃபைல்ஸ வந்து ரிலீஸ் பண்ணிருக்கணும்.
அவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, ஒரு நபரை டார்கெட் பண்ணி பா- தமிழ்நாடு பாஜக தலைவர் Annamalai யை டார்கெட் பண்ணி நம்ம ஒண்ணு செய்யறோம் அப்படின்னா அது ரெண்டு வகையில பிரச்சனை இருக்குது.
இல்ல
மொத்தமா கட்சியின் மீதான பொது அபிப்பிராயம் கெட்டு போயிடும், கட்சி தலைவரே பாரு மோசமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கட்சியின் அபிப்பிராயம் கெட்டு போயிடும். இன்னும் ஒண்ணு, Annamalai யின் மீது பற்று கொண்ட ஒரு கொஞ்சம் ஒரு ஆரம்ப நிலையில் உள்ள இளைஞர் கூட்டம், இந்துத்துவ ஆதரவு இளைஞர் கூட்டம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஒரு டேமேஜ் ஆகும், அது கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுத்துமே அப்படின்றதுக்காக ஒரு பொறுத்ததா சொல்றாரு. இப்போ இல்ல இப்போ இப்ப சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்துச்சுங்கிறதா எனக்கு கேள்வி. இவ்வளவு நாள் சொல்லாதத இப்ப சொல்ல வேண்டிய தலைவரை வந்து மாத்த போறாங்களா இல்லையா, இந்த நேரத்துல அது சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்துச்சுன்னு தான் நான் கேட்கிறேன்.
அண்ணா அதை நான் சொல்றேன், இந்த அது நான் வரேன் அதுக்கு முன்னாடி. சரி, இப்ப Annamalai வந்து ஒரு இப்ப Annamalai வந்து ஒரு ரேப் பண்ணிட்டாப்ல, அப்ப அதுக்காக ஐயோ Annamalai பாஜக மாநிலத்துல ஒரு கட்சி பேர் கட்டி விட்டுறலாமா? சரி, இப்ப Annamalai வந்து ஒரு பெரிய அளவுல வந்து மர்டர் பண்ணிட்டாப்ல, ஐயோ இது Annamalai வந்து ஒரு வந்து கட்சியினுடைய வந்து மாநில தலைவர், ஆஹ் நம்ம அவரை பத்தி பேசினா எல்லாரும் வந்து தப்பா நினைச்சுப்பாங்க, அவரை வந்து நம்புற மக்கள்லாம் ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. மக்கள்லாம் நம்பலடா, கட்சியில ஒரு வந்து பத்து பேர் நம்புறோம், அது வேற விஷயம். அப்ப அதுக்காக Annamalai பண்ற தப்ப கொலைய ரேப்ப விட்டுறலாமா? Annamalai வந்து கொலை செஞ்சா ரேப்ப, அதாவது Annamalai வந்து கொலை செஞ்சா ரேப் பண்ணாருன்னு நான் சொல்ல வரல, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். அது எப்படி தப்போ அதே மாதிரிதான் இதுவும் தப்பு. இவன் பல கோடி ரூபாய் ஏமாத்தி சம்பாரிச்சிருக்கானா, அந்த கட்சிங்கிற மாநில தலைவருங்கிற அந்தஸ்தை வச்சுதான் சம்பாதிச்சான். ஒண்ணு ஒன்னும் தனிப்பட்ட Annamalai ய சம்பாதிக்கல, அந்த பொசிஷன் தான். அந்த BJP ஸ்டேட் பிரசிடென்ட்ங்கிற அந்த BJP ஸ்டேட் பிரசிடென்ட் அவங்க தான் சென்ட்ரல் ஆளுங்கட்சியா இருக்காங்க அப்படிங்கிற அந்த பொசிஷன் தான், அந்த பவர் தான், அந்த பிம்பத்தை வச்சுதான் சம்பாதிச்சிருக்கான். அப்ப அதை நம்ம அதை நம்ம வந்து பேசிதான் ஆகணும். அப்ப அத வந்து உன்னால பேச முடியாததுக்கு, அப்ப அதை உன்னால ஏன் பேச முடியலன்னா பாஜகவுக்கு வந்து அசிங்கமாயிருமேன்னு நீ வேடிக்கை பார்த்த. ஒரு கட்டத்துல நாம இதை பேசினோம்னா பாஜகவுக்கு பெரிய அசிங்கமாயிரும், நம்ம கட்சிக்கு வந்து பேர் கெட்ட பேர் ஆயிடும் அப்படின்னு உன் கட்சி விசுவாசத்துக்காக நீ பேசாம இருந்த. இன்னொன்னு, உனக்கு வந்து படியளக்கக்கூடிய ஆசான்கள்லாம் வந்து பாஜக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை கொண்ட இந்துத்துவவாதிகள் தான், அதற்காக நீ பேசாம இருந்த. இன்னைக்கு Annamalai யால பாதிக்கப்பட்ட தரப்பு Annamalai இனிமே தமிழ்நாட்டுல இருந்தா நம்மளை மொத்தமா முடிச்சிருவான் அப்படிங்கிறதுக்காக அவங்க எடுக்கிற வந்து ரிவெஞ்சுக்கு இப்ப வந்து Maridhas வந்து உன்கிட்ட இருக்கிற ஃபைல்ஸ் இருக்குல்ல நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இருக்கக்கூடிய கே டி ராகவன், இந்த பக்கம் இருக்கக்கூடிய nirmala sitharaman, இந்த பக்கம் இருக்கக்கூடிய காஞ்சி மட தரப்பு தான் Maridhas பேச வச்சுச்சு. சரின்னு சொல்லிட்டு Maridhas உம் வந்து அவங்க சொல்றாங்களேன்னு Maridhas உம் அது சம்பந்தமான விஷயங்களை அப்ப கூட நீங்க பாத்திருப்பீங்க, நேக்கா Annamalai டச் பண்ணாம தான் உருட்டுவான். அப்படியே நேக்கா அப்படியே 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 ஆஹ் இங்க Annamalai யா இங்க வேணாம், இங்க ஆஹ் இங்க வேணாம், இங்க வேணாம், இங்க அடிப்போம், ஆஹ் இங்க அடிப்போம், இப்படி இப்படிதான் சுத்தி சுத்தி அடிச்சிருப்பான். இப்ப என்னன்னா Maridhas என்ன சொல்றானோ அதே விஷயம் தான் மேல இருக்கக்கூடிய டெல்லி தலைமைக்கும். Annamalai ய வந்து இவ்வளவு பெரிய பிம்பமா நாம வந்து ஆக்கின பிறகு தமிழ்நாட்டுல நாமளே அதை போட்டு உடைக்க கூடாது ஒண்ணு. அடுத்தது Annamalai ய நாம ஏதாவது வந்து நடவடிக்கை எடுத்தோம்னா கட்சியை விட்டு போறதுக்கு தயாரா இருக்கான் ரெண்டு. இப்ப இந்த பிம்பத்தை நாம வந்து அடக்கி வைக்கணும், ஆஃப் பண்ணணும், Annamalai ய வந்து கண்ட்ரோல் எடுக்கணும் மூணு. அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ரைடே நடந்துச்சுன்னு. சும்மா இவன் என்ன சொல்றான், பாஜகனாதான் பாஜகங்கிறதுனாலதான் ரைடே நடந்துச்சு, மத்த கட்சினா வந்து கண்டிப்பா நடந்திருக்காது. டேய், எத்தனை பேர் உன் கட்சிக்கு வந்து கூட்டணிக்கு வந்ததுனால அவன் பேர்ல இருந்த வந்து ஐடி கேஸ் இடி கேஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிருக்கு, வந்த ரைடு கூட ஒண்ணும் இல்லாம போயிருக்கு, கேஸே ஒண்ணும் இல்லாம போயிருக்கு, இன்னும் சொல்ல போனா சாட்சியங்கள்லாம் ஒண்ணும் இல்லாம போயிருக்கு, இன்னும் சொல்ல போனா ரைடு வரதா இருந்த இடங்கள்லாம் ஒண்ணும் இல்லாம போயிருக்கு. உதாரணத்துக்கு வந்து நாம வந்து இவரு அஜித் பவார சொல்லானே, அந்த ஆளுக்கான வந்து கேஸ் என்ன, அந்த ஆள் பேர்ல விசாரணை என்ன, நீ எல்லாம் பேசலாமா? இப்பயே சொல்றேன், Annamalai விட்ட ரைடு வந்து மக்களினுடைய நலனுக்கானது அல்ல, அங்க செய்யப்பட்ட வரி ஏய்ப்பு பணத்தை வசூல் செய்வதற்காக அல்ல. Annamalai யை பயங்காட்டணும், Annamalai யை வந்து தங்களுடைய கண்ட்ரோல்ல பொசிஷன் எடுக்கணும். ஏ மூடிட்டுறா, இவ்வளோ தப்பு பண்ணி வச்சிருக்க நீ, எல்லா ஃபைல் எங்கள்கிட்ட தான் இருக்கு, பொத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு சொல்றதை மட்டும் செய்ய, ஏதாவது பண்ண கட் பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு டெல்லி வந்து Annamalai யை வந்து மிரட்டுறதுக்காக nirmala sitharaman தரப்பு, கே டி ராகவன் தரப்பால் செய்யப்பட்ட விஷயம்தான் இந்த வந்து இன்கம் டாக்ஸ் ரைடுங்க. இதை தாண்டி இதுல ஒண்ணுமே கிடையாது, அவ்வளவுதான். அந்த அந்த வந்து நான் கட்சியின் பேரை பயன்படுத்தி ஒருத்தன் வந்து கோடி கோடியா கொள்ளையடிக்கிறான். அவன் கொள்ளையடிச்சது மட்டும் இல்லாம கட்சிக்காரங்களுக்கே வந்து பிரச்சனையா இருக்கான். அப்ப இப்படிப்பட்டவங்க நாம வந்து கண்ட்ரோல்ல வைக்கணும், அடக்கி வாசிக்க வைக்கணும், அவனை நம்ம பொசிஷன் எடுக்கணுங்கிறதுக்காக அந்த கட்சால் செய்யப்பட்ட ஒரு நாடகம் தான் இந்த இன்கம் டாக்ஸ் ரைடு. அதற்கு Maridhas ஐ வந்து பேச வச்சு இங்க இருக்கக்கூடியவங்களும் வந்து Maridhas வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. Maridhasுக்கு உண்மையாலுமே சொல்றேன்னா திராணி இல்லாத, துணிச்சல் இல்லாத ஒரு வந்து டம்மி டர்ட்டி பீஸ்ன்னு சொல்றேன். டேய் உன்னையெல்லாம் என்னமோ நினைச்சாங்களாடா, இவ்வளவு பெரிய சப்ப பீசாடா நீ, என்னடா படு பையனா இருக்க, ஏ Annamalai க்காடா போய் பயப்படுறானே. இன்னொரு வார்த்தை சொல்றாப்புல Maridhas, பாஜகவுல இருக்கக்கூடிய மோடி மேல அமித்ஷா மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? ஏ ரஃபேல்ரா வந்து கொஞ்ச நாள் கூட ஆகலடா, ரஃபேல்ரா, அதை வச்சு இவனுங்க என்னடா வேலை பண்ணிருக்கானுங்க, இன்னைய வரைக்கும் இன்னைய வரைக்கும் வந்து பேச முடியுது.
எலக்ட்ரல் பாண்ட் இருக்குது, பிஎம் கேர் இருக்குது, ரஃபேல் இருக்குது, இன்னும் நிறைய வந்துகிட்டே இருக்குது. ஓகே, எனக்கு அது புரியுது, எனக்கு அது புரியுது. இப்போ எனக்கு வேண்டியவர்கள், என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், நன்மதிப்பு கொண்டவர்கள், அவர்களே வந்து வருத்தப்படுறாங்க, அவர்களே அமைதியாக சொல்றாங்க, இது தேவையில்லை நிறுத்துன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றார். அவருக்கு அந்த வேண்டிய அந்த நபர்கள் யார்? குருமூர்த்தியா, கே டி ராகவனா, நிர்மலா சீதாராமனா, யார்?
குருமூர்த்தி. கே டி ராகவன் போய் எப்படி சொல்லுவாப்புல? ஏன்னா அது அடிப்பட்ட பாம்பு. இப்ப Annamalai நியூஸ் வர வர கே டி ராகவனுக்கு ஆள் அப்படியே ஜிவ்வுன்னு இருக்கான். இப்ப இப்பதான் கே டி ராகவன் ஆளுவா சோறு சேர்த்து சாப்பிடுறாராம் அப்படின்னு அங்க உள்ள இங்க சொன்னது நம்ம கிட்ட. அந்த முக்கியமான தரப்பு வேற யாரும் கிடையாது. இதுவரைக்கும் Maridhasக்கு சட்ட பாதுகாப்பு செஞ்சு கொடுத்தது, இதுவரைக்கும் Maridhasனுடைய ட்ரஸ்டுக்கு பெரிய அளவுல ஃபண்ட்ஸ் எடுத்து கொடுத்த ஆடிட்டர் குருமூர்த்தி, துக்ளக் குருமூர்த்தி, இவர் தான் அதுல வந்து முதன்மையான இடத்துல இருக்காரு. அவருடைய வேண்டுகோளுக்குனுங்க தான் Maridhas வந்து இப்ப வந்து பம்மி அடக்கி வாசிக்கிறாப்புல. அந்த ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்து பேசுறாருன்னா, டெல்லியில இருந்து ஆடிட்டர் குருமூர்த்திக்கு வந்து பெரிய அளவுல பிரஷர். இப்ப அவனை முதல்ல அடக்கி வாசிக்க சொல்லி இங்க நாம அவனை பேசி ஆஃப் பண்ணி நாம அவனை வந்து பொசிஷன்ல எடுத்துட்டோம். இனிமே அவன் அவங்க வந்து பெருசா எதுவும் நம்மளை மீறி போக மாட்டான். இதுக்கப்புறம் இந்த பிம்பத்தை நாம எப்படி உடையாம நாம வந்து அடக்கி வேற ஒருத்தரை வந்து கொண்டுட்டு வரணுங்கிறதான் பார்க்கணும். அதாவது Annamalaiங்கிற பிம்பத்தை வந்து பெரிய அளவுல டேமேஜ் ஆகாம நாம இன்னொருத்தரை வந்து கொண்டுட்டு வரதான் நம்ம பார்க்கணும். அதனால நீங்க இப்போதைக்கு அவனை பத்தி பேசி நாம எதுவும் வந்து பெருசா நம்ம மேலேயே நம்ம காரி துப்பிக்க வேணாம்னு சொல்லிட்டு டெல்லி கொடுத்த அழுத்தத்தினால இங்க இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தி கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் Maridhas வந்து அடக்கி வாசிக்கிறாங்க. இந்த சத்திரப்பட்டி செந்தில், இந்த இவங்க அக்கா புருஷன் சிவகுமார், இவனுக்கு வந்து எலக்டோரல் பாண்டு மூலியமா பாஜகவுக்கு ஒரு பெரிய வந்து நிதியை வந்து கட்சி நிதியா கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, இன்னமும் பாஜக சேர்த்து கொண்டாடதான் போகுது. ஏன்னா இவனுடைய வரலாறு அப்படிதானே இருக்கு. எவெல்லாம் வந்து இன்கம் டாக்ஸ்ல ஈடியில மாட்டுறோம்னா அவன் வந்து ஒரு வாரம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னாக்க பாஜகவுக்கு வந்து எலக்டோரல் பாண்டு மூலியமா வந்து இவன் என்ன பண்றான், பணம் கொடுக்குறான். அதனை வச்சு அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா இவனுக்கு வந்து பல திட்டங்கள் வந்துன்னா கையில வந்து பாஜகவால் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இது மாதிரி இங்கேயும் எலக்டோரல் பாண்டு மூலியமா வந்து பணம் கொடுத்துட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றேன்னு.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.